பாத்ரூம் கட்டி பெரிய பிரச்சனையாயிட்டு. என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, சண்டை சண்டையும் பாதி, சமாதானமும் பாதி அப்படின்ற மாதிரியே போச்சு. ஒரு வீடு கட்ட முன்ன ரொம்ப அப்படியே நல்லா நொந்து போய் கிறு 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 கிறுன்னு வந்து எனக்கு வந்து தலையே சுத்திருச்சு. அப்படி என்ன அந்த பாத்ரூம் சண்டைன்னு தானே கேட்குறீங்க? ஐயோ! போதும் போதும்ன்னு ஆயிட்டுங்க. என்ன ஆயிட்டு அப்படின்னா, நான் வந்து திருநெல்வேலியில இருக்கும்போது பெட்ரூம்ல ஒரு பாத்ரூமும், அப்புறம் வந்து அட்டாச் பாத்ரூம் பெட்ரூம்ல ஒரு பாத்ரூமும், ஹால்ல ஒரு பாத்ரூமும் இருந்துச்சு. என்னன்னா அது வந்து சிட்டி. சிட்டி அப்படிங்கிறதும் போதும் நான் வந்து நம்ம ஊர்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தள்ளி அப்படின்னா நாலு மணி நேரம் ஆகும் நம்ம ஊர்க்காரங்க வந்து நம்ம ஊருக்கு அங்க வரணும்னா. அப்படின்ற பட்சத்துல யாருமே வரமாட்டாங்க. நம்ம வீட்டாளுங்க மட்டும்தான். அங்க வேலை பார்க்குறவங்களா சேர்ந்து அங்கங்க இருந்தாலும் அவங்களும் வந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வரப்போறது கிடையாது. நம்ம கீழே இறங்கி போனா வந்து பேசுவாங்க. ஆனா நம்ம பக்கத்துலயே இருக்கோம். இப்போ வந்து இப்போ வந்து நான் இங்க இருக்கேன். ஒரு மூணு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர் அப்படின்றப்ப நம்ம சொந்த பந்தங்கள் வருவாங்க. அவங்கள வந்து வரமா வரக்கூடாதுன்ற விஷயம் நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன். எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது பிடிக்கும். ஏன்னா நம்ம சேர்ந்து இருக்கிறதுல ஒரு சண்டையும் சச்சரவு வந்தாலுமே கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். நம்ம சொந்த பந்தத்துங்களோட எதுனாலும் ஒரு சப்போர்ட் இருப்பாங்க அப்படின்னு நம்ம அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஒரு சப்போர்ட் அப்படின்னு வச்சுக்கிருவோமே. அப்படின்றப்ப இங்க வந்து ஒரு பாத்ரூம் கட்டும்போது முதல் முதல் பிளான் என்னன்னா, திருநெல்வேலியில இருக்கும் போதே பிளான் பட்டு ஹாலில் வந்து பாத்ரூம் வச்சாச்சு. சரி, பாத்ரூமும் வச்சாச்சு. இப்போ நம்ம வெளியில எங்கனாலும் முக்கியமாவே வந்து இதுக்கு இது ஒண்ணுதான் எங்க ஊரை பொறுத்தளவு. இந்த துஷ்டி, கேதம், சாவு வீடு, இறந்த வீடு அப்படின்ற பாருங்க. இந்த வீட்டுகளுக்கெல்லாம் வந்து போனா வந்துட்டு குளிக்காம வீட்டுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒண்ணு. அப்போ நம்ம வெளியில குழாயும் கிடையாது. நம்ம போய் இல்லாட்டி குளத்துல ஆத்துல தான் போய் குளிச்சுட்டு வரணும். பாத்ரூமும் உள்ள போயிட்டு, ஏன்னா நம்ம சொந்த ஊர், நம்ம அங்கேருந்து எதனாலும் ஒண்ணுன்னா நம்ம இங்க வரப்போறது கிடையாது. இப்போ பக்கத்துலயே அப்படின்னா நம்ம அடிக்கடி போவோம் வருவோம். எப்படியும் ஒரு வருஷத்துக்கு எப்படியும் ஒரு பத்து பேர்னாலும் டெத் ஆயிருது. இப்ப எல்லாம் சின்ன பிள்ளைங்க கூட போய்கிட்டு கிடக்கு. அப்படின்ற பட்சத்துல பாத்ரூமை கொண்டு போய் நம்ம உள்ள வச்சுட்டோமே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்படி. உடனே என்ன பண்றாரு, இந்த பாத்ரூம் பக்கம் இந்த பக்கம் ஹாலில் மறைச்சிட்டு இதை வந்து மூணு ஸ்டெப்பு ஏறி பாத்ரூமை யூஸ் பண்ணிட்டு பாத்ரூம் போக விருப்பம்னா அப்படியே மேலே ஏறி போறது மாதிரி வச்சு அதை வந்து ரெடி பண்ண முன்ன அது ஒரு சண்டையும் சச்சரவுமா வீடு கட்ட முடியல பெரிய சண்டையா ஆகிப்போச்சு. என்ன சொல்லனே தெரியல. அவ்வளோ ஒரு சண்டைகள் நடந்துச்சு பார்த்துக்கோங்க. அதனால வெளி பாத்ரூம் அப்படிங்கிறது ஹாலில் வைக்காம வெளியில வைங்க.